தமிழகத்தின் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து இன்று வரை மக்களின் குரலாக இருக்கும் உத்தம தலைவர்தான் எங்கள் ஐயா OPS. பல தடைகள் வந்தாலும் துளியும் பயமின்றி எதிர்கொண்டு இன்று வரை எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார். பெரிய குளத்தில் எளிமையான குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய அயராத கடின உழைப்பாலும் மக்கள் மீதான அன்பாலும் அரசியல் பயணத்தை தொடங்கி ஒரு சாதாரண தொண்டராக ஆரம்பித்து AIADMKவின் முக்கியமான தூணாக உயர்ந்தார். தமிழ்நாட்டில் 3 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று அம்மாவின் பாதையில் தமிழகத்தை வழிநடத்தினார். அம்மா உணவகம், விவசாயிகளுக்கான நிவாரணங்கள், புதிய திட்டங்கள் என மக்கள் நலனுக்காக இரவு பகலாக உழைத்தார். அதனாலேயே நம் ஐயா மக்களின் முதல்வர் என்று அழைக்கப்படுகிறார். கிராமம் முதல் நகரம் வரை மக்களின் குறைகளை கேட்டு அவர்களுடன் இணைந்து மக்களோடு மக்களாக நின்றதால் முதல்வன் OPS என்றும் மக்கள் அன்போடு அழைக்கின்றனர். இன்று வரை AIADMKவின் உண்மையான தொண்டர்களின் குரலாக, மக்களின் உரிமைக்காக போராடும் தலைவனாக ஐயா OPS இருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழக மக்களின் ஒரே நம்பிக்கையாகவும் இருக்கிறார். எளிமையின் அடையாளமாகவும் மக்களின் மன்னனாகவும் இருக்கும் நம் ஐயாவின் சட்ட போராட்டமும் கள போராட்டமும் என்றும் தொடரும்.